இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் தொடர்கின்ற மாணவர் போராட்டம் தொடர்பான விவரங்களை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். பல தளங்களிலும் இந்த போராட்டத்திற்குரிய ஆதரவு வழங்கப்படுகின்றது. அத்தோடு மாணவர்களை உற்சாகப்படுத்தி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் இந்த நேரத்தில் நாங்கள் ரத்னா சித்த மருத்துவமனை வைத்தியரை சந்திக்க இருக்கின்றோம். இவர் பொதுவாகவே பல்வேறு விடயங்களிலும் அக்கறை செலுத்தி தமிழினத்திற்காக ஒரு நலன் விரும்பியாக செயற்பட்டு வருபவர். இவருடைய வாசகங்களை எடுத்துக்கொண்டால், கேரிபேக்கில் பொருட்களை வாங்காதீர்கள், கடைக்கு செல்லும் பொழுது பை எடுத்துச் செல்லுங்கள், வீணாகும் கேரிபேக் நூறு வருடம் பூமியை பாழாக்கும், சூழலில் காப்போம் பூமியை காப்போம் மற்றும் வண்ணம் கலந்த உணவுகளை தவிர்ப்பீர் போன்ற வாசகங்களை தன்னுடைய விளம்பரங்களில் சேர்த்து சூழலுக்கு நன்மை பயக்கும் வகையில் பல விடயங்களை செயற்படுத்தி வருபவர். அத்தோடு தமிழின உணர்வாளரும் கூட. அவரை இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் சந்திக்கின்றோம். ரத்னா சித்த மருத்துவமனை வைத்தியர் தணிகாசலம் அவர்கள் இப்பொழுது எங்களோடு கலந்து கொள்கின்றார். வணக்கம் திரு தணிகாசலம் அவர்களே.
வணக்கம் ஐயா, உங்களோட பேசுவதற்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.
ஆமாம், தொடர்ந்தும் நாங்கள் தமிழ்நாட்டில் இடம்பெறுகின்ற மாணவர் போராட்டம் தொடர்பான பல்வேறு விவரங்களை இந்த வானொலி வழியாக வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இருந்தாலும் உங்களுடைய பார்வையில் இந்த மாணவர் போராட்டம் பற்றி நாங்கள் கருத்துக்களை கேட்டறிய இருக்கின்றோம். குறிப்பாக தமிழ்நாட்டில் கடந்த பல வருடங்களாக மௌனமாக இருந்த மாணவர்கள் திடீரென இவ்வாறான ஒரு நிலையை எடுத்ததற்கான காரணம் என்று நீங்கள் இவற்றை பார்க்கின்றீர்கள்.
இப்ப மாணவர்களுக்கு வந்து பல்வேறான பிரச்சனைகள், போட்டிச் சூழல், அந்த போட்டியில மிக சிறந்த அளவிற்கு படித்து அதற்கு பிறகுதான் இந்த சமுதாயத்தில் ஒரு நல்ல நிலைக்கு அடைய முடியும் என்ற ஒரு நிலை இருந்தாலும் கூட, எப்படி வந்து வியட்நாம் போரில ஒரு ஒரு புகைப்படம் உலக மக்களுடைய மனசாட்சியை தட்டி எழுப்பியதோ, அதே போல இந்த ஈழத்தில நடந்த அந்த சொல்லனா துயரங்கள் மற்றும் கொடுமைகள் மனித இனத்திற்கே மிகவும் கேவலமான, இன்னும் கேட்டால் மனிதன் என்று சொல்லக்கூடிய தமிழர்களையும் விடுங்கள், மனிதன் என்ற எந்த ஒரு மனிதனையும் தட்டி எழுப்பக்கூடிய நிலையில அந்த பாலச்சந்திரனுடைய அந்த பச்சிலம் மாறாத அந்த குழந்தை, அந்த குழந்தையினுடைய அந்த புகைப்படம் வந்து இன்னைக்கு மாணவர்களிடத்துல மிக பெரும் ஒரு தீயை வந்து இன்னைக்கு பத்த வைத்திருக்கிறது. அந்த தீக்கு முன்னால் இவர்கள் வந்து தன்னுடைய வாழ்க்கை என்ற நிலையும் மாறி இப்படிப்பட்ட ஒரு குடும்ப கொடுமை வந்து தமிழினத்திற்கு மட்டுமல்ல, உலகத்தினுடைய எந்த மூலையில எந்த இனத்திற்கும் நேரக்கூடாது. இதற்கு வந்து நம்முடைய இந்த போராட்டம் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற நிலையில்தான் இன்றைய போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த போராட்டத்தை மாணவர்கள் செயல்படுத்துகின்ற, மாணவர்கள் செய்கின்ற இந்த போராட்டத்தை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா, பெற்றோர்களான நாங்களாக இருந்தாலும் சரி, இல்ல சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மற்றவர்கள், நம்மால் முடியாத இந்த மாணவர்கள் செய்கிறார்களே, நம்மால் செவிமடுக்க முடியாத விஷயங்களை இந்த மாணவர்கள் செய்கிறார்களே, நம்முடைய தலைவர்கள், அரசியல்வாதிகள், கட்சிகள் செய்யும் என்று நினைத்த நிலையில அவர்களும் பின்வாங்கிவிட்ட நிலையில இந்த இளம் மாணவர்கள் தன்னுடைய தன்னை போன்ற வயதுத்த பாலச்சந்திரன்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற நிலைமை உலகத்தில் எந்த குழந்தைக்கும் நேரக்கூடாது என்ற நிலையில இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்ற நிலையில்தான் இன்றைக்கு இந்த மாணவர்களுடைய போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
தமிழகத்தில் மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று பலரும் கோரிக்கை விடுகின்ற வகையில் மாற்றம் என்றால் எதில் ஏற்பட வேண்டும் என்று நீங்கள் கருதுகின்றீர்கள்? இந்த மாணவர் போராட்டம் எவ்வாறான மாற்றத்தை தமிழக அரசியலில் ஏற்படுத்தப் போகின்றது? குறிப்பாக மத்திய அரசுக்கு இந்த தமிழகத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் எந்த வகையில் ஒரு முடிவை ஏற்படுத்துவதற்கு உந்து சக்தியாக அமையும் என்று கருதுகின்றீர்கள்?
உலகத்தில் எந்த மூலையிலும் நிகழ்ந்த எந்த ஒரு மாணவர் போராட்டமும் தோல்வியற்றதாக தோல்வியுற்றதாகவோ அல்லது வந்து அவர்கள் எய்த வேண்டிய அந்த இலக்கை எட்ட முடியாமல் போனது என்ற ஒரு வரலாறு கிடையாது. அந்த நிலையில் இன்றைக்கு அறுபத்தி ஏழுல எப்படி இந்திய அரசியலால், டெல்லி அரசியல்வாதிகளால், இன்னும் கேட்டால் தமிழ்நாட்டை சுண்டக்காயாக நினைத்து கொண்டு ஒரே தேசம் ஒரே மொழி என்ற நிலையில ஹிந்தியை படித்தே ஆக வேண்டும் என்ற நிலையில தமிழ்நாட்டு மாணவர்கள் வீதிக்கு வந்து இறங்கி போராடி எப்படி இந்தியை ஒழித்தார்களோ அல்லது தமிழை வந்து ஒழிக்க வேண்டிய அந்த ஒழி ஒழிக்க முயற்சி செய்த அந்த சூழ்ச்சியை வென்றெடுத்தார்களோ, அதை போலவே இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இந்த இனத்திற்கு எதிரான இந்த போராட்டத்தை நம்ம வந்து தமிழகத்திற்கு எதிரான உலக சக்திகளால், உலக பேரரசுகளால், அது வல்லரசு நாடுகள், அது வந்து அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, சைனாவாக இருந்தாலும் சரி, இந்திய பேரரசாக இருந்தாலும் சரி, யார் ஒருவராக இருந்தாலும் இந்த தமிழகத்திற்கு எதிரான இந்த விஷயத்தை வந்து நம்ம விட்டு கொடுக்க கூடாது என்ற நிலையில்தான் இன்றைய மாணவர்கள் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாணவர்களுடைய போராட்டம், இந்த சமீப காலத்துல நடந்த இந்த போராட்டத்தினுடைய விளைவு இல்லது தாக்கம் என்று சொன்னால் இந்தியாவில மிகப்பெரிய அளவில அதனுடைய தாக்கம் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அமெரிக்கா கொண்டு வந்த அந்த ஐநா சபையினுடைய தீர்மானம் அது வந்து எந்த வகையிலும் பயனற்ற ஒரு தீர்மானம் அல்லது தமிழுக்கான அந்த மனசாட்சி, அந்த தமிழர்களுடைய அந்த துயரங்களை தீர்க்கக்கூடிய வகையில் இல்லை என்று சொன்னாலும் கூட அந்த அளவினால தீர்மானத்தை கூட இந்திய அரசு இன்றைக்கு ஆதரிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு, என்ன கேட்டால் இலங்கையோடு சேர்ந்து அந்த ஈழ மக்களினுடைய அழிவுக்கு காரணமாக இருந்த இந்திய அரசாங்கம் இன்றைக்கு அமெரிக்காவினுடைய தீர்மானத்திற்கு ஒத்து இலங்கைக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தை இன்னைக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. அதே போலவே தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள், அது தமிழை சொல்லி இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இல்ல வேறு நோக்கங்களுக்காக பயணிக்கக்கூடிய அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு போலியாக ஒரு வேடம் தரித்து ஏதோ தினம் ஒரு போராட்டம் நடத்த வேண்டும், இன்றைய நிலையில இது ஈழ போராட்டத்திற்காக நம்முடைய அறிக்கை முடிந்தது என்ற நிலையில எவர் ஒருவரும் தப்பி செல்ல முடியாது என்ற நிலையில இன்றைக்கு அந்த மாணவர்களுடைய போராட்டம் வந்து இந்த அரசியல்வாதிகளை வழி நடத்துகிறது. ஒரு காலத்தில் தலைவர்கள் மக்களை வழிநடத்தியது போயிட்டு இன்னைக்கு வந்து மாணவர்கள் அந்த அரசியல்வாதிகளை அரசியலை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சக்தியாக, மாபெரும் சக்தியாக இன்னைக்கு வளர்ந்திருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
இந்த நிலையில் மாணவர் போராட்டம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் இதற்கு பொறுப்பு கூற வேண்டிய முக்கியமான அரசு தரப்பு பிரதிநிதிகள் எவரும் மாணவரோடு பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்ற செய்தி வெளிவந்திருக்கின்றது. இது குறித்து மாணவர் தங்களுடைய விசனத்தை வெளியிட்டிருக்கின்ற நிலையில் இப்பொழுது இருபத்தி ஏழாம் தேதி மத்திய அரசு அலுவலகங்களை பூட்டி அதற்கு எதிராக போராட்டம் நடத்த இருப்பதாக மாணவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் அரசியல்வாதிகள் இதற்கு பொறுப்பு கூறும் வகையில் மாணவர் பிரதிநிதிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய சூழல் ஏற்படுமா? இந்த செய்தியானது மத்திய அரசுக்கு எவ்வாறான ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தப் போகின்றது?
மத்திய அரசு இன்றைக்கு மத்திய அரசாக இருந்தாலும் சரி, இல்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில கட்சிகளாக இருந்தாலும் சரி, எப்படியாவது இந்த மாணவர்களுடைய போராட்டத்தை எப்படியாவது ஒடுக்கிவிட வேண்டும், அல்லது இவர்களுக்கு கொஞ்ச நாள் அமைதியாக இருந்துவிட்டால் அவர்கள் அவரவர்களுடைய வேலையை பார்த்து விடுவார்கள், ஆக போட்டு விட்டால் அதற்கு பிறகு இந்த பிரச்சனை மழுங்கிவிடும் என்ற நிலையில்தான் கவனிக்கிறார்கள். இத இத வந்து அடுத்த நிலையில மாணவர்களுடைய போராட்டத்திற்கு எந்த விதமான ஒரு பதிலும் சொல்லாத ஒரு நிலையில, பதில் அளிக்காத ஒரு நிலையில மத்திய அரசு இதை கண்டு கொண்டவே இல்லை. என்ன கேட்டீங்கன்னா, மா நாடாளு நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்றத்தில இந்தியாவினுடைய பாராளுமன்றத்தில இதற்கான குரலை தமிழக எம்பிக்கள், தமிழக நாடாளுமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் எழுப்பிய நிலையிலும் கூட தமிழ்நாட்டில் இப்படி ஒரு விஷயம் நடக்கிறது என்பதை கூட செவி மடுப்பதற்கு அவர்கள் தயாராக இல்லை என்பது ஒரு விஷயம். இரண்டாவது வந்து தமிழர்களுடைய அந்த வளர்ச்சி இந்திய அளவில் பாத்தீங்கன்னா ஆஹ் கல்வியில் ஆகட்டும் அல்லது செல்வாக்கில் ஆகட்டும் இல்லைன்னா வந்து வசதி வாய்ப்புகள் ஆகட்டும், இன்னைக்கு தமிழர்கள் உலக அளவில் உயர்ந்து நிற்கிறார்கள் என்பதை வந்து மற்றவர்கள் வந்து பொறாமையோடு பார்க்கிறார்கள் என்பது என்ற நிலையில இவர்களுக்காக நம்ம ஏன் குரல் கொடுக்கணும் அப்படிங்கிற நிலையில வடநாட்டினுடைய அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, இல்ல டெல்லி அரசியலை இருக்கக்கூடியவர்களும் இப்படிப்பட்ட ஒரு கண்ணோட்டத்துல இதை வந்து கண்டும் காணாமல் பாராமுகமாக இருக்கிறார்கள். ஆனால் கண்டிப்பாக இந்த நிலை ஏற்படுகின்ற போது இன்றைக்கே கூட தமிழக மாணவர்களுடைய எண்ணத்தில் அது இது யாரும் சொல்லி கொடுத்து வந்த ஒரு உணர்ச்சி அல்ல. ஆஹ் இந்திய அரசு இந்திய அரசு உனக்கு இலங்கை வேண்டுமா, தமிழர்கள் வேண்டுமா, தமிழ்நாடு வேண்டுமா, தமிழ்நாடு உங்களுடைய ஆஹ் சொந்தக்கார நாடா இல்லது இலங்கை உங்களுடைய நாடு என்றால் ஆஹ் தமிழ்நாடு உங்களுடைய பகை நாடா என்று கேள்வி கேட்கின்ற நிலையில இன்றைக்கு மாணவர்களுடைய ஆஹ் உணர்ச்சி அல்லது அல்லது அவர்களுடைய எண்ணங்கள் வந்து இன்னைக்கு திசை மாறி இருக்கிறது.
இந்த சூழ்நிலையில் ஊடகங்களை பொறுத்தவரையில் இலங்கையில் போர் உச்ச உச்சகட்டத்தை அண்மித்திருந்த போதும் பாராமுகமாக அந்த செய்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத ஒரு சூழ்நிலை காணப்பட்டது. ஆனால் இப்பொழுது புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் வெளிவந்த விவரணத்தை அடுத்து பல தொலைக்காட்சிகளும் முண்டி அடித்துக் கொண்டு இவ்வாறான செய்திகளை முக்கியம் கொடுத்து தங்களுடைய ஊடகத்தை பிரபல்யப்படுத்தக்கூடிய ஒரு முன்னெடுப்பை முன்னெடுத்திருக்கின்றன. உலகளாவிய ரீதியில் அந்த ஊடகங்கள் வாயிலாக வருகின்ற செய்திகளை பார்ப்பதற்கான ரசிகர்களின் எண்ணிக்கை அதிகரித்து காணப்படுகின்றது. இந்த போட்டி நிலை என்பது தமிழகத்தில் ஊடகத்துறையில் இலங்கை விடயம், தமிழர் விடயம் குறித்த செய்திகளுக்கு முன்னுரிமை அளிக்கக்கூடிய சூழ்நிலையை எதிர்காலத்திலும் தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்வதற்கு உதவும் என்று நீங்கள் கருதுகின்றீர்களா?
இப்ப இந்த ஊடகங்கள் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சிகளை, இந்த விஷயங்களை, இந்த போராட்டங்களை எதிரொலிக்காத ஒரு நிலையில, இந்த ஊடகங்களை கூட புறக்கணிக்கின்ற நிலையில இன்றைக்கு மாணவர்கள், இளைஞர்கள் இன்னும் கேட்டீங்கன்னா வளர்ந்து வரக்கூடிய சக்தியாக இந்த மாணவர் சக்தி, இளைஞர் சக்தி இருக்கின்றது என்ற நிலையில இவர்கள் ஊடகங்கள் தங்களுடைய நிலையில, அதாவது வந்து இன்னும் கேட்டீங்கன்னா மிக கொடுமையான காலகட்டங்களில் இருந்த நிலையிலும் கூட அரசனுடைய அந்த அடக்குமுறைகளுக்கு பயந்து அல்லது அரசனுடைய அந்த விளம்பரங்கள் எல்லாம் அவங்களுடைய அந்த பொருளாதார வாய்ப்புகளுக்காக வந்து தங்களுடைய மனசாட்சியை அடகு வைத்த நிலையில அந்த ஊடகங்கள் செயல்பட்டு கொண்டிருந்த. இன்னும் கேட்டீங்கன்னா வடநாட்டில இந்த இந்தியாவினுடைய பிற மாநில ஊடகங்கள் இதை இப்போ ஒரு செய்தியாக கூட கூடாத ஒரு நிலை கூட காணப்பட்ட நிலை இருந்தது. ஆனால் இன்றைக்கு அந்த நிலை மாறி இருக்கிறது என்று சொன்னால் அந்த அதற்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த மாணவர்களுடைய அந்த மிக எழுச்சிகரமான அந்த போராட்டம் என்று சொன்னால் அது மிகையாகாது.
இந்த சூழ்நிலையில் இப்பொழுது எதிர்காலத்தில் எவ்வாறான திசையில் இந்த போராட்டம் செல்ல போகின்றது? குறிப்பாக நீங்கள் ஒரு வைத்தியராக இருக்கின்றீர்கள், உங்களை பொறுத்தவரையில் மருத்துவ வட்டாரங்களில் இந்த விடயம் குறித்த பார்வை எவ்வாறானதாக இருக்கின்றது?
இனியும் வந்து இந்த மத்திய அரசாங்கம் இருந்தாலும் சரி, இல்ல மாநில அரசாங்கமாக இருந்தாலும் சரி, அல்லது இன்றைக்கு ஆட்சியில் இருப்பவர்கள் அல்லது எதிர்கட்சியில இருப்பவர்கள் யாராக இருக்கட்டும், ஆனால் வந்து இனியும் வந்து இவர்களை இந்த மக்களை வந்து ஏமாற்ற முடியாது என்ற ஒரு நிலை இன்னைக்கு காணப்படுகிறது. ஒரு காலத்துல வந்து இந்த அரசியல்வாதிகள் சொன்னதெல்லாம் உண்மை என்று நம்பியிருந்த நிலை மாறி இன்றைக்கு வந்து இளைஞர்கள், மாணவர்கள் இன்றைக்கு வந்து இந்த விஷயங்களை, இந்த செய்தியை வந்து அவங்க எடுத்திருக்கிறாங்க. தங்களுக்கான போராட்டம், தங்களுடைய இனத்திற்கான இன மீட்புக்கான, தங்களுடைய தங்களுடைய இது இந்த தமிழ் இனம், இந்த இனம் வாழ வேண்டும் என்ற நிலையில இவர்கள் எடுத்திருக்கின்ற இந்த முயற்சி என்ன கேட்டீங்கன்னா அந்த மாணவர்களுடைய போராட்டத்திற்கு தமிழர்கள் அல்லாத மாணவர்களும் அவர்கள் வந்து ஆஹ் ஒரு உறுதுணையாக, உந்து சக்தியாக இல்ல உபயோகரமாக இருக்கிறார்கள் என்ற நிலை வந்து ஆஹ் யாரும் எதிர்பாராத ஒரு நிலை. அந்த நிலையில இந்த மாணவர்களுடைய அந்த போராட்டம் என்பது கண்டிப்பாக வென்றே தரும். அது வேணா கொஞ்சம் நாளாகலாம், கொஞ்சம் மாதங்கள் பிடிக்கலாம், அல்லது சில ஆண்டுகள் பிடிக்கலாம். இந்த இதனுடைய வீரியம் என்பது வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, அதற்கு அதற்கு அடுத்த நிலையிலும் கூட இதனுடைய ஆஹ் எதிரொலி வந்து கண்டிப்பாக இருக்கும். அப்ப எதிரொலி இருக்கின்ற போது கண்டிப்பாக இந்த அரசியல்வாதிகள் கண்டிப்பாக மாறுவார்கள். மாறுகின்ற நிலையில நம்முடைய தவறுகளை அவர்கள் கண்டிப்பாக தவறு செய்து விட்டோம், நம்முடைய தவறுக்கான தண்டனை இது. ஏனென்று சொன்னால் அறுபத்தி ஏழுல இந்த மாணவர்கள் போராட்டத்தை உதாசீனப்படுத்திய காங்கிரஸ் ஆனது அதற்கு பிறகு இத்தனை ஆண்டுகளுக்கும் பிறகும் கூட சாதாரண எதிர்கட்சியாக கூட வர முடியாத நிலையில்தான் தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கிறது. நாளை வந்து இதே நிலை மற்ற அரசியல் கட்சிகளுக்கும் இந்த நிலை ஏற்படும் என்ற நிலையில இவர்கள் திசை மாறுவதற்கான, அவர்களே நினைத்தாலும் கூட அந்த நயவஞ்சகமாக திசை மாறுவது இல்லை இனத்தை காட்டிக் கொடுப்பது போன்ற விஷயங்கள் கண்டிப்பாக அவர்கள் இறங்க மாட்டாங்க. அதனால இப்ப ஈழத்தமிழர்கள் ஆஹ் அடிமைப்பட்டு ஆஹ் வேற எதுவும் பேச முடியாத ஒரு நிலையில இன்னைக்கு இருந்தாலும் கூட நாளை கண்டிப்பாக வரலாறு மாறும். அந்த வரலாற்றை கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பா மாற்றுவாங்க. ஏன்னா இந்தியாவினுடைய அரசியல்ல கிட்டத்தட்ட ஒரு நாற்பது தொகுதிகளை நிர்ணயிக்கக்கூடிய நிலையில தமிழ்நாடு இருக்கிறது என்கின்ற போது எத்தனை ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் மாதவன் மறைவதில்லை என்ற நிலையில இந்த மாணவர்களுடைய போராட்டத்தையும் யாரும் ஒடுக்கவோ அடக்கவோ கண்டிப்பாக முடியாது.
இந்த சூழ்நிலையில், அதாவது ஈழத்தமிழர் பிரச்சனையை முன்னிறுத்தி இந்த போராட்டம் நடைபெற்றாலும் தமிழ்நாட்டில் சீர்திருத்தப்பட வேண்டிய பல விடயங்கள் இருக்கின்றன. அவற்றுக்கு இந்த மாணவர் போராட்டத்தினுடைய இந்த சக்தியினுடைய வெளிப்பாடு என்பது எதிர்காலத்தில் தமிழ்நாட்டில் உரிமைகளை வென்றெடுக்கக்கூடிய வகையில் உதவும் என்று கருதுகின்றீர்களா? அல்லது இது ஈழத்தமிழர்களுக்கு மட்டுமாகத்தான் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு ஈழத்தமிழர் பிரச்சினைக்கான தீர்வாகவே முடிந்துவிடக்கூடிய ஒன்றாக இருக்குமா?
இல்லை, கண்டிப்பாக இந்த மாணவர்களுடைய போராட்டம் என்பது எல்லா அரசியல் கட்சிகளும் அரசியல் இயக்கங்களும் சுய பரிசோதனை, தன்னைத்தானே ஒரு சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்தை இன்னைக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. ஏன்னு சொன்னா இந்த மாணவர்களுடைய போராட்டம் என்பதை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து சினிமா இருக்கிறது, கவர்ச்சி இருக்கிறது, மற்ற மற்ற இன்டர்நெட், மற்ற அந்த அந்த அவர்களுடைய அந்த ஆசாபாசங்களுக்கான அத்தனை வாய்ப்புகளும் இருந்தாலும் கூட அதையெல்லாம் தூக்கி தூர எறிந்து விட்டு இந்த அளவிற்கு வந்து ஒரு வீரியமாக ஒரு பொதுவான பிரச்சனையை, அதுவும் குறிப்பாக தன்னுடைய இனத்திற்கான பிரச்சனையை இவர்கள் முன்னெடுக்கின்ற போது நாளை கண்டிப்பாக இந்த மாணவர்களுடைய போராட்டமானது பல்வேறான தளங்களில ஆஹ் இந்த நாட்டை வந்து முன்னெடுக்கக்கூடிய, அந்த இனத்தை முன்னெடுக்கக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக ஏற்படும். கண்டிப்பாக அதற்கான காலம், அதற்கான வரலாறு கண்டிப்பாக மாற்றியமைக்கப்படும்.
ஆகவே நன்றி. இந்த நேரத்தில் கலந்து கொண்டமைக்கு திரு டாக்டர் தணிகாசலம் அவர்களே.
நன்றி. என்னுடைய கருத்துக்களையும் ஒலிபரப்புவதற்கு ஆவண செய்த உங்களுக்கும் இந்த தொலைக்காட்சி அந்த வானொலியினுடைய நேயர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. மற்றும் இந்த தமிழ்நாட்டினுடைய அந்த மாணவர்களுடைய போராட்டத்தை உலகளாவிய அளவிற்கு பல்வேறு நாடுகளுக்கும் நீங்கள் கொண்டு செல்கிறீர்கள் என்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. உங்களுடைய இந்த தமிழ் பணி, தமிழின பணி கண்டிப்பாக நடைபெற வேண்டும். அதற்கு எங்களுடைய நன்றி, பாராட்டுக்கள்.
ஆமாம், உங்களுடைய சூழல் காப்போம் பூமியை காப்போம் என்ற செயல் திட்டமும் சிறப்புற நடைபெற C M R Tamil F M சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு உங்களுடைய தமிழ் பணி தொடர்ந்து எமக்கு தேவை என்று சொல்லிக்கொண்டு தமிழர்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு நாங்கள் இன்றைய நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுகின்றோம். இதுவரை கலந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம்.